தேவன் நமக்கு பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆனால் நைன்டி நைன் பர்சன்ட் நல்ல விசுவாசிகள் கூட கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்க தடுமாறுகிறார்கள். அதற்கு பிரதான காரணத்தை கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? ஏன் கர்த்தர் நல்லவராக இருந்தாலும் தம்முடைய பிள்ளைகளை அவராலே ஆசீர்வதிக்க முடியவில்லை என்றால் எண்ணத்தில் கோளாறு இருக்கு. அப்படின்னா நினைவில் கோளாறு. சரியா? அந்த எண்ணத்தை நீங்கள் மாற்றுவீர்கள் என்றால் ஏற்றமிகு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. எல்லாருக்கும்? ஆமாம், எல்லாருக்கும். அங்கிள் எனக்குமா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே ஒவ்வொருவருக்கும் தேவன் வித்தியாசமான மிகப்பெரிய ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்க்கையை வைத்திருக்கிறார். எப்பொழுது அது சாத்தியம் தெரியுமா? நீ உன் எண்ணத்தை மாற்ற வேண்டியிருக்கு. ஆபிரகாமை ஆசீர்வதிக்க தேவன் சித்தம் கொண்டார். அவன் எண்ணத்தை மாற்றணும். என்ன சொன்னாரு? வானத்து நட்சத்திரங்களை எண்ணினாலும் எண்ணலாமே தவிர உன் சந்ததியை எண்ண முடியாது. எனவே நீ என்ன செய்யணும்? நட்சத்திரங்களை பாரு, பூமியின் தூளை பாரு, இல்லையா? See, God's ways are always different. வித்தியாசமான வழிகள். எண்ணத்தை மாற்றாமல் ஏற்றமிகு வாழ்க்கை வாழவே முடியாதுங்க. அதனால தான் ரோமரில் சொல்கிறாரு பன்னெண்டு ரெண்டில் என்ன சொல்கிறாரு? மனதை புதிதாக்குங்கள். அப்படின்னால் என்ன பொருள் தெரியுமா? தேவன் உன்னை பற்றி சொல்லியிருக்கிற எல்லாவற்றையும் உங்கள் மனது ஏற்றுக்கொள்ள வையுங்கள். அதை தாங்க மனதை புதிதாக்குறது. அதுக்கு தான் பிரசங்கம் பண்ணணும். ரைட்? இப்போ என்னுடைய செய்தியை கேட்டு அநேகருடைய மனம் புதிதாகிறதுனால நல்ல வாழ்க்கையை துவக்கி இருக்கிறார்கள். ஏனென்றால் வாக்குத்தத்தங்களை அவர்களால் விசுவாசிக்க முடிகிறது. பாருங்க, கிதியோன் அவனால் அக்செப்ட் பண்ணவே முடியல. மீதியானியர்கள் எப்படி நம்மளை பயங்காட்டலாம்? ரைட்? எல்லாரும் ஏற்றுக்கொண்டாங்க, இவன் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுறான். எண்ணத்தை மாற்ற இல்லையே. நம்ம பெற்றோர் நம்முடைய முற்பிதாக்கள் சொன்னாங்களே, எகிப்தில் இவ்வளவு அற்புதம் செய்தார், வனாந்தரத்தில் செங்கடலை பிறந்தார், எரிகோ மதில, இதெல்லாம் கேட்டுட்டு அவனால் பொறுக்க முடியல. பாருங்க, தூதனானவர் அங்கே தோன்றினார். ரைட்? பாருங்க, அந்த தேவன் என்ன சொல்றாருன்னா பராக்கிரமசாலின்னு அழைக்கிறார். அவன் பயந்தாங்கொள்ளி. ரைட்? தேவன் உயர்ந்த எண்ணமுடையவர், பராக்கிரமசாலியை எழுந்திருப்பா, நான் உன்னோட இருக்கேன். ஒரு மனுஷனை நீ சாகடிக்கிறது போல பெலிஸ்தருடைய கூட்டத்தையே நீ சாகடிச்சு வரேன்னு சொன்னார் பாருங்க. எதனால அந்த சத்தம் அவனுக்கு கேட்டது தெரியுமா? அவன் ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை, தோல்வியை ஏற்றுக்கொள்ள ரெடியாக இல்லை. நீங்களும் ஏற்றுக்கொள்ளாதீங்க. சிலுவையிலே உங்களுக்காக என்னவெல்லாம் செய்து முடித்திருக்கிறாரோ இதை நீங்கள் தியானிச்சிங்கன்னா சாதாரண வாழ்க்கை வாழ முடியாதுங்க. உங்களை கோடீஸ்வரனாக என்ன செய்தார்?
இயேசு கிறிஸ்துவை தரித்திரராக்கினார். அப்போ ஒரு எக்ஸ்சேஞ்ச் நடந்தது. என்ன எக்ஸ்சேஞ்சு? அவர் மேலே இருந்த ஐஸ்வர்யத்தை தூக்கி என் மேலே வச்சிட்டதுனால அவர் எப்படி ஆயிட்டாரு? தரித்திரரானார். அவர் மேலே உள்ள ஐஸ்வர்யத்தை என் மேலே வச்சுட்டு என்னத்துல இருந்த அந்த தரித்திரத்தை தூக்கி அவர் மேலே வச்சதுனால நான் ஐஸ்வர்யவனானேன். இதை நீங்கள் சிந்திச்சிங்கன்னா எண்ணம் மாறிடும். ஆமாம், எதற்காக அவர் தரித்திரரானார்? அந்த ஒரு கேள்விக்கு பதிலை கண்டுபிடிங்களேன். எதற்காக அவர் தரித்திரரானார்? இரண்டு காரணங்களுக்காக அல்ல, ஒரே ஒரு காரணம் தான். அது என்ன காரணம் என்றால் என்னை ஐஸ்வர்யவனாக்க. அப்போ இப்படிப்பட்ட வசனங்களை இப்படிப்பட்ட புரிந்து கொள்ளுதலோடு நீங்கள் கேட்க கேட்க அல்லது தியானிக்க தியானிக்க உங்கள் எண்ணத்திலே பெரிய மாற்றத்தை காண்பீர்கள். உங்கள் இருதயம் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு ஒருவேளை நீ தரித்திரத்தில் இருக்கியா, கடனில் இருக்கியா, அல்ல ஏதாவது குழப்பத்தில் இருக்கியா? ஏன் தெரியுமா? உன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படித்தான் நீ இருப்பா. அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நினச்சிருப்பா, நம்மெல்லாம் எங்கேயா பணக்காரன் ஆக முடியும், இன்னும் நீ தரித்திரனாக இருக்கிற. நினச்சிருப்பான், இந்த வியாதி எப்படி போகும், அவ்வளோதான். இன்றைக்கி மனம் திரும்புங்கள் அருமையான தேவர்களே. எங்கள் செய்தியை கேளுங்க. ஒரு மூன்று மாதங்கள் ரூம் போட்டு கேளுங்கப்பா. உன் தரித்திரம் நீங்கவில்லை என்றால் என்னை எப்பொழுதும் அழைக்கலாம். உங்களுடைய வியாதி உங்களை விட்டு விலகவில்லை என்றால் என்னை எப்பொழுதும் அழைக்கலாம். ஏனென்றால் தேவன் உங்களுக்கு ஏற்றமிகு வாழ்க்கையை வைத்திருக்கிறார்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.